நெய்னார் முகமது வலியுல்லாவுக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு இந்து, ஒரு காவிரான ஒரு மனுஷன், அவன் மாடு வளர்க்கிற ஆளு, பசுப்பால் கொண்டு வந்து அவரு ஒவ்வொரு நாளும் காலையில கொடுக்கிற நெய்னார் முகமது வலியுல்லாவுக்கு. ஒரு நாள் பசுப்பால் கொண்டு வரல. அப்ப கேட்டாங்க, வளமையா பால் கொண்டாடுறவன் இன்றைக்கு பால் கொண்டாடலையே இந்து, எங்க அவன் உண்டு? எல்லாரும் சொன்னாங்க, அவன் செத்து போய்த்தான் நாயகமே. எங்க செத்துருக்கான்? இந்த ஊட்ட வச்சிருக்க சவத்தை. அப்படியா? என்ன முகத்தும் கத்திரிக்காய் வந்து அசாவை எடுத்துக்கிட்டு ஏய் ஒன்று தெருவாகி ஓடி போறாங்க அடிக்கிறதுக்கு அவனுக்கு. பாப்பா போய், டேய் நில், என்னடா செய்வான்? செய்வான், இந்த வேலை செய்யப்படாது. நீ அடிச்சியானால் அவன் எழும்புவான். அவன் எழும்பினால் இந்த உலகத்தில் மௌத்தானவன் அவ்வளவு பேர் விளங்கிடுவான். என்னடா உலகம் நடக்குமா? என்னடா இது செய்தி செய்யவானாது என்று நீ தாருத்தர் சாஹிப் அப்பா அவங்க மகனை பிடிச்சி நெஞ்சிட்டாங்க, தடுத்து போட்டாங்க. பிறகு அவங்க திரும்ப பறிச்சுட்டாங்க.